nenjathaikillathe இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மதுமிதாவை கடத்திட்டு போனவங்க வந்து தனியாக பேசிட்டு இருக்காங்க. நாம அந்த அபிஷேக் சொன்ன மாதிரி இவளை கொல்றதுக்கு பதிலாக அந்த சேட்டுக்கு இவளை நாம வித்துடலாம், பார்க்கவும் நல்லா அம்சமா இருக்கா, நிறைய அமௌண்ட் கேட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்ல, சரி இவளை நாம இப்படி வித்துட்டா அந்த அபிஷேக்குக்கு நாம என்ன பதில் சொல்றது அப்படின்னு சொல்ல, ஏதாவது பிளான் இருக்கும் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அபிஷேக் கரெக்டாக அவங்களுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணதுமே மதுமிதா எங்கன்னு கேட்க மதுமிதாவை வீடியோ காலில் காமிக்கிறாங்க. நாங்கள் அடித்த அடியில் மயங்கிட்டா அப்படின்னு சொல்ல, சரி இன்னும் ஏன் அவளை புதைக்காம வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்க, சார் புதைச்சா ஏதாவது ஆதாரம் கிடைக்கும், அதான் எரிச்சிடலான்னு பார்க்குறோம், நாங்கள் எரிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, சரி உடனே அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் பணத்தை இன்னும் அனுப்பாமல் இருக்கீங்க, நீங்கள் பணத்தை அனுப்புங்க நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்ல, அபிஷேக்கும் சரி சரி பணத்தை உடனே அனுப்புகிறேன், ஆனால் அவளை எரிக்கிறத நீங்கள் காமிக்கணும் அப்படின்னு சொல்ல, அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா சரின்னு சொல்கிறாங்க. அபிஷேக்கும் வந்து பணத்தை வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அனுப்பினதுக்கு அப்புறமா வந்துட்டு மதுமிதாவை வந்து அங்கேருந்து அங்கேயே காருக்குள்ளே உட்கார வச்சுட்டு ஒரு பொம்மையை ஒரு பெஞ்ச் மேலே போட்டு அப்படியே எரிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. பெட்ரோல் ஊற்ற சொல்கிற மாதிரியும் அவங்கள எரிக்க சொல்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. அப்படியே எரியறதை பார்த்து அபிஷேக் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மதுமிதா இன்னையோட உன் கதை முடிஞ்சுது அப்படின்னு அபிஷேக் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்க, மதுமிதாவை ஃபோட்டோ எடுத்து அந்த சேட்டுக்கு அனுப்புறாங்க. சேட்டுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா சேட்டு பார்த்துட்டு கால் பண்றாங்க. எவ்வளோ அமௌண்ட்டுன்னு அந்த சேட்டுக்கிட்ட பேசுறாங்க. உடனே மதுமிதாவை கார்ல ஏற்றி உட்கார வைக்கிறாங்க. என்னை எங்க கூட்டிட்டு போறீங்க, ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மயக்கம் தெளிஞ்சு கேட்க, அதுக்கு அவங்க எல்லாரும் வந்து நாங்க உன்னை எங்கேயும் கூட்டிட்டு போல, நீ தான் இப்போ ஒருத்தர் கூட போக போற, உன்னை மும்பைக்கு அனுப்பி வைக்க போறோம், அங்க போனா சொகுசான வாழ்க்கை தான், 3 வேளை நல்ல சாப்பாடு, நல்லா சொகுசா ஜம்முன்னு இருக்கலாம், இனிமே உனக்கு மும்பை தான் அப்படின்னு சொல்ல, ஏய் நீங்க யாரு என்னை விற்கிறதுக்கு அப்படின்னு ரொம்ப கோவமா கேட்குறாங்க. உன்னை ஒரு சேட்டுக்கு வித்துட்டோம் அப்படின்னு சொன்னதுமே மதுமிதாக்கு பயங்கரமா கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்க, அந்த சேட்டு கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்க வந்து பணத்தை முதல்ல கொடுத்தாதான் மதுமிதாவை காமிப்பான்னு சொல்ல பணத்தையும் கொடுத்துடுறாரு அந்த சேட்டு. அதுக்கப்புறமா இவங்க இங்க பேசிட்டு இருக்கும் போதே ஒரு 5 பேர் ரொம்ப வேகமா கார்ல வந்து இறங்குறாங்க. எல்லாருமே கன்னோட அங்க வராங்க. உள்ள வந்து ரொம்ப சைலண்டா வந்து அவங்க எல்லாரையும் வந்து ரவுண்ட் அப் பண்றாங்க. இது தெரிஞ்சதுமே அவங்க எல்லாரும் அங்கிருந்து தப்பிச்சு ஓட பார்க்க ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தரா வந்து ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மொத்த பேரும் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுவாங்க. மதுமிதாவை மட்டும் கார்ல இருக்க சொல்லிட்டு அவங்கள துரத்துக்கிட்டே போறாங்க. எப்படியோ மதுமிதாவை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்திடுறாங்க. அவங்க 5 பேரும் அவங்க எல்லாரையும் துரத்திட்டு அங்க வந்து பாலான்றவங்க ஒருத்தவங்க மட்டும் மதுமிதா கிட்ட வந்து பேசுறாங்க. மேடம் நீங்க பயப்படாதீங்க, எங்களை கௌதம் சார் தான் அனுப்பியிருக்காரு. கௌதம் சார் கமிஷனருக்கு பர்சனலாக வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு, உங்களை சேஃபாக வந்து காப்பாற்ற சொல்லியிருக்காரு.
நாங்கள் அதுக்காக தான் வந்திருக்கோம், இவங்க தான் எங்களோட டீம் அப்படின்னு சொன்னதுமே அதுக்கப்புறம் தான் மதுமிதா வந்து தைரியமாக இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போதே கௌதம் வந்து கால் பண்ணுறாரு. கௌதம் கிட்ட வந்து மதுமிதா பேச சொல்லி சொல்கிறாங்க. மதுமிதாவும் கௌதம் கிட்ட பேசுகிறாங்க. மது நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் சேஃபாக தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை கௌதம் நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு கௌதம் வந்துட்டு நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, நான் எப்படி உங்களை அப்படியே விட்டுருவேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் சேஃபாக அவங்க கூட காரில் ஏறி நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, மற்றதெல்லாம் நாம் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரேணுகா வந்து கோவிலுக்கு போயிருப்பாங்க. அங்கே ஒரு சாமி வந்துட்டு எங்கள் பொண்ணு தொலைச்சவங்க ஒருத்தவங்க இங்கே வந்திருக்காங்க, அந்த குடும்பம் இங்கே வந்திருக்கு அப்படின்னு சொன்னதுமே ரேணுகாவுக்கு ஒன்றுமே புரியல. டக்குன்னு ரேணுகாவை கூப்பிட்டு வந்து அந்த சாமி வந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, உன் பொண்ணுக்கு ஒரு பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கு, ஆனால் உன் பொண்ணு வந்து கண்டிப்பாக வந்து நல்லபடியாக திரும்ப வந்துடுவா, அவளுக்கு எதுவும் ஆகாது, அவளை கட்டினவன் வந்து அவளை கைவிட மாட்டான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அவள் நல்லபடியாக வந்து திரும்ப வந்துடுவா, அவள் தாலி பலம் ரொம்ப அதிகமாக இருக்கு, கண்டிப்பாக அவளை கட்டினவன் அவளை காப்பாற்றுவான் அப்படின்னு சொன்னதுமே ரேணுகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்போது கரெக்டாக சந்தோஷ் ஜீவாவும் வந்து மதுமிதா இருக்கிற இடத்துக்கு வந்து போகிறாங்க. அவங்க கார்லேயே வந்து மதுமிதாவும் வந்துட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் ஜீவா வந்து ரேணுகாவுக்கு கால் பண்ணி மது கிடைச்ச விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. காரில் வந்துட்டு இருக்கும் போது அந்த அக்யூஸ்டு கிட்ட வந்து உண்மையை வாங்க சொல்லி வீடியோ எடுக்க சொல்லி சொன்னோமே, நீங்கள் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்க அதுக்கு மதுமிதா கிட்ட வந்து சந்தோஷ் வந்து அது வந்து என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு கேட்க அதுக்குள்ளே அவன் தப்பிச்சு போயிட்டான், ஆனால் அவன் ஒரு விஷயம் சொன்னான், கௌதம் வீட்டில் இருக்கிறவங்களே தான் என்னை வந்து இந்த மாதிரி பண்ண சொன்னாங்கன்னு சொன்னான் அப்படின்னு சொன்னதுமே மதுமிதா அதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.